எல்லாவற்றிலும் நீங்கள் எழுந்து நிற்க முடியும். எல்லா இது எல்லாவற்றையும் விட மிக முக்கியமான விஷயம், உங்களை சுற்றி இருக்கிற பெண்களை நான் மாணவர்களுக்கு சொல்லுகிறேன். உங்களை சுற்றி இருக்கிற பெண்கள், அது அம்மாவா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், தங்கையா இருக்கலாம், பக்கத்து வீட்டு அக்கா, எங்க சித்தி பொண்ணு, எங்க பெரியம்மா பொண்ணு, காலேஜ்ல கூட படிக்கிற பொண்ணு, பஸ் ஸ்டாப்ல பாக்குற பெண்ணு, இந்த பெண்கள் எல்லாம் எப்படி தெரிகிறார்கள்? அம்மா, தங்கை இவர்களை பற்றி இவர்களை பார்க்கிற போது உங்கள் மனசிலே இருக்கிற ஒரு பாசம், ஒரு மரியாதை தெருவிலே நீங்கள் சந்திக்கிற உங்கள் தோழியிடம் உங்களுக்கு வருகிறதா இல்லையா? வரவில்லை என்று சொன்னால் உங்களிடம் ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிறது என்று பொருள். இதே கேள்விதான் உங்களுக்கும். அப்பாவை பார்க்கிற போதும், உங்கள் அண்ணனை பார்க்கிற போதும், அல்லது தம்பியை பார்க்கிற போதும் உங்களுக்கு வருகிற ஒரு விதமான ஒரு நேசம், ஒரு பிரியம், ஒரு மரியாதை. உங்கள் வகுப்பிலே படிக்கிற மாணவர்களை பார்க்கிற போது, பஸ் ஸ்டாப்பிலே பார்க்கிற மாணவர்களை பார்க்கிற போது உங்களுக்கு வருகிறதா வரவில்லை? அப்படி வரவில்லை என்றால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். என்றால் காதல் என்பது வரும், வருகிற காலத்தில் தானே வரும். இது அதற்கான பருவம் அல்ல. இது எதற்கான பருவம் என்றால் ஆணும் பெண்ணும் சேர்ந்து பயணம் செய்வதற்கான ஒரு ப- ப- பருவம் இது. விலை மதிப்பில்லாத தோழமையோடு பயணம் செய்வதற்கான ஒரு பருவம் இது. இதுல நீங்கள் பயணம் செய்கிற போது சில தடுமாற்றங்கள் வந்தால் உதறிவிட்டு போவதற்கான சக்தி உங்களுக்கு இருக்க வேண்டும். இதே கோயம்புத்தூரில் போன ஒரு வருஷத்துக்குள் காதல் தோல்விக்காக தற்கொலை செய்து கொண்ட மாணவர்களினுடைய எண்ணிக்கை இருபதுக்கு மேல் என்று புள்ளி விவரம் சொல்லுகிறது. என்ன என்ன அபத்தம் இது! ஒண்ணு மட்டும் நினைவு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில எது போனாலும் திரும்பி வரும். ஒரு பஸ் போனா இன்னொரு பஸ் வரும், ஒரு காதல் போனா இன்னொரு காதல் வரும், சத்தியமா வரும். திரும்பி வராத ஒரே விஷயம் வாய்ப்பு, காலம், நேரம், இதெல்லாம் திரும்பி வராது. வாயிலிருந்து விழுந்து விட்ட வார்த்தை திரும்ப வராது தோழர்களே. நழுவ விட்டு விட்ட சந்தர்ப்பம் திரும்ப வராது. ஓ, இவன் ஒரு பையன் போய் அந்த பொண்ணுகிட்ட சொன்னானா, அந்த பொண்ணு வந்து அஹ், ரொம்ப நாள் அவனை சஸ்பென்ஸ்லயே வச்சிருந்தாலாம், அதுக்கப்புறமா பிடிக்கலன்ட்டானா, கிளாஸ் ரூமுக்கு போனானா, கத்தியால குத்தினானா. என்ன நடக்கிறது இங்கே? அவளை ஒரு சக்தி வடிவமாக அந்த மாணவன் பார்த்திருந்தால் இது நடந்திருக்குமா? எனக்கு உன்னை பிடிக்கவில்லை என்று சொல்லுவதற்கான உரிமை ஒரு பெண்ணுக்கு இருக்கிறது என்ற அடிப்படையை தெரியாமல் ஆண்களை இந்த சமூகத்தில் வளர்த்திருக்கிறோமே, இது யாருடைய குற்றம்? பெற்றோர்களின் குற்றமா, சமூகத்தினுடைய குற்றமா? பிடிக்கலன்னா பிடிக்கல, அவளுடைய பிடிக்கல என்று சொல்லுகிற வார்த்தையை மரியாதையோடு வாங்கி கொண்டு, அந்த பெண்ணுக்கு என்ன பிடிக்கலையா, பரவாயில்ல, அதனால என்ன, இதை விட பெட்டரா எனக்கு நாளைக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லாத ஆண்கள் எந்த சமூகத்தில் இருக்கிறார்களோ அந்த சமூகம் உயரவே உயராது, வளரவே வளராது. பெண் என்கிறவள் ஒரு உடல் மாத்திரம் அல்ல தோழர்களே, அவள் ஒரு உயிர், அவள் ஒரு அறிவு, அவள் ஒரு ஆன்மா.
அவள் அவளை ஒரு உடலாக மாத்திரமே பார்க்கிற சமூகத்தில் அவள் ஒரு சக்தியினுடைய வடிவம். எப்படி நான் சக்தியினுடைய வடிவமோ அப்படி அவளும் சக்தியினுடைய வடிவம். இந்த இயற்கை அவளுடைய உடலை வேறு மாதிரியாக படைத்திருக்கிறது, என்னுடைய உடலை வேறு மாதிரியாக படைத்திருக்கிறது. மற்றபடி அறிவு உலகத்தில் நாங்கள் இருவரும் இணைகள் என்ற நம்பிக்கை இல்லாமல் வளருகிற இளைஞர்கள் ஒரு தேசத்தினுடைய சாபக்கேடு. எத்தனை செய்திகள், எத்தனை செய்திகள்! செய்தித்தாளை பிரித்து பார்த்தால் ஒவ்வொரு நாளும் ரத்தம் சொட்டுகிறது. அவன் கேட்டானா, அவன் முடியலனால ஆசிட கொட்டிட்டானா மூஞ்சில. நான் லக்ஷ்மி அகர்வால் என்ற ஒரு பெண்ணை சந்தித்தேன். என்னோட ஒரு பத்து வயசு சின்னவ அவ, அந்த பொண்ணு. ஆனா அந்த பொண்ணுடைய கால்ல விழணும்னு நான் ரொம்ப நினைச்சேன். லக்ஷ்மி அகர்வாலுக்கு பதினஞ்சு வயசு இருக்கிற போது டெல்லியில பக்கத்து வீட்லயோ எங்கேயோ இருக்கிறவன் ஒருத்தன் வந்து ஒரு லவ் லெட்டர் கொடுத்துருக்கான். அந்த பொண்ணு பதினஞ்சு வயசுங்க, குழந்தை, அது என்ன புரியும், ஒண்ணுமே சொல்ல தெரியல. இப்படியே ரெண்டு வருஷம் தொடர்ந்துகிட்டே இருக்கா. ஸ்டாக்கர்னு சொல்லுவாங்க, பின்ன பின் தொடருவது. இவ ஒண்ணுமே பதில் சொல்லலைன்னு உடனே அவ முகத்துல ஆசிட ஊத்திட்டான். அவ முகமே ஒண்ணு இல்லாம ஆயிடுச்சு. நீங்க போய் வலைத்தளங்களிலே தேடி பாருங்கள், லக்ஷ்மி அகர்வால் என்ற பெயரோடு தேடி பாருங்கள். முகம், அவளுடைய நெஞ்சு பகுதி, வயிற்று பகுதி, முடி, ஒரு கண்ணு, பல்லு எல்லாம் போச்சு, எதுவுமே கிடையாது. நீங்க எல்லாரும் நிறைய கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருப்பீங்க. இந்த பிப்பெட்ல இருந்து ஒரு துளி டைல்யூட்டட் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை வந்து உறிஞ்ச சொன்னாலே நமக்கு பக்கு பக்குங்கும். ஒரு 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 சிசி கூட இருக்காது. அது அப்படி தெரியாம கையில பட்டுச்சுன்னா சுரீருங்குது. It's diluted hydrochloric acid. ஆனா லக்ஷ்மியின் முகத்துல அவன் கொட்டினது கொஞ்சம் கூட டைல்யூட் ஆகாத நைட்ரிக் ஆசிட கொட்டிருக்கான். எப்படி துடிச்சிருப்பா, எப்படி தவிச்சிருப்பா. தன்னுடைய சதை பொசுங்கி போகிற நாற்றத்தை தானே உணர்கிற அவலத்தை பற்றி நீங்கள் யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? டாக்டர் சொல்லுவாங்க, ஆசிட் விக்டிம்ஸ் தண்ணி குடிக்க கூடாதுன்பாங்க. தண்ணி வேணும்னு உடம்பு கேட்கும், தண்ணி தண்ணி தண்ணின்னு கதறுவாங்க. ஒரு துளி தண்ணியை கொடுக்க முடியாது. ஏன்னா உடம்பினுடைய வெப்பம் அந்த நீரின் வெப்பத்தை விட அதிகம். நீரை குடிச்சா அதுவே ஆவி ஆயிடும், அது திரும்ப உடலை தாக்கும். தண்ணி குடிக்க விட மாட்டாங்க. நரக வேதனை. இருபத்தி மூணு அறுவை சிகிச்சைகள் செய்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு? இருபத்தி மூணு அறுவை சிகிச்சை. அப்புறம் ஏதோ முடிய ஒட்ட வச்சு கண்ணெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இது பண்ணி முகம் மாதிரி ஒன்ன பண்ணிருக்காங்க. அது முகம் அல்ல, முகம் மாதிரி. இந்த லக்ஷ்மி அகர்வால் தான் இவ்வளவு சோதனைகளோடு பத்து வருஷமா டெல்லி ஹைகோர்ட்டுக்கு நடையா நடந்திருக்கான். ஏமா நீ ஆபரேஷனை பாப்பியா, ஹைகோர்ட்டுக்கு நடப்பியான்னு கேட்டா எதுக்கு ஹைகோர்ட் போயிருக்காங்க தெரியுமா? இந்தியாவில சுண்டல் விக்கிற மாதிரி ஆசிட் விக்கிறாங்க, ஆசிட் சேல ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோன்னு பொதுநல வழக்கு போடுவதற்காக ஹைகோர்ட்டுக்கு நடந்திருக்கிறாள் லட்சுமி அகர்வால்.
என் அன்பான மாணவர்களே, மாணவிகளே, நான் இதற்கு மேல் பேசுவதற்கு எதுவும் இல்லை. எது சக்தி? எது சக்தி? லக்ஷ்மி அகர்வாலினுடைய மனசுக்குள்ளே இருந்ததே அதுதான் பராசக்தியினுடைய பரிபூரணமான சக்தி, பரிபூரணமான சக்தி. இன்றைக்கு அவளோடு ஆவணப்படம் எடுக்க துணை வந்த ஒரு நண்பரை அவள் திருமணம் செய்து கொண்டிருக்கிறாள். அதாவது திருமணம்னு செஞ்சுக்கல, ஏன்னா நம்ம ஊர்ல கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா வந்த உடனே சாப்பாட்டை குறை சொல்லுவாங்க, ரெண்டாவது பொண்ணு நல்லா இல்லம்பாங்க. நம்ம ஊர்ல எல்லா கல்யாணத்துலயும் தான் நடக்கும். சாதாரண பெண்களுக்கே இப்படி காமெண்ட் வரும்னா லக்ஷ்மி அகர்வால் மணப்பெண்ணாக இருந்தால் என்னென்ன கமெண்ட் வரும் யோசிச்சு பாருங்க. அதனால கல்யாணம்னு பெருசா செஞ்சுக்கல, ஆனால் இல்லற வாழ்க்கை குழந்தையோடு நடத்துகின்றாள். ஒரு குழந்தை அவளுக்கு இருக்கிறது. அவ என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? உங்க வாழ்க்கையில எது ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங் மொமெண்ட் எதுன்னு நான் கேட்டேன். எப்ப ரொம்ப பயமா அது ஆசிட் கொட்டின உடனே? அவங்க அதெல்லாம் சொல்லல. அவங்க என்ன சொன்னாங்க, ஆசிட் கொட்டின அப்புறம் நான் டெல்லி தெருவுல நடந்து போனா என்னை பார்த்து எல்லா பசங்க குழந்தைகள்லாம் அழும். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? குழந்தைகள்லாம் அழுமா அவங்க முகத்தை பார்த்து. அதனால துப்பட்டாவை முழுக்க முகத்தை மூடிட்டு தான் போவாங்களாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு துப்பட்டாவை எடுத்துட்டு தைரியமா நடந்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன பயமா இருந்ததுன்னா, அவங்க பிரெக்னண்டா இருந்த போது தனக்கு பிறக்கிற குழந்தை தன் முகத்தை பார்த்து பயந்துருமோன்னு சொல்லி அவங்க அச்சப்பட்டிருக்காங்க. அந்த ஒன்பது மாதமும் அந்த அச்சத்தோடே தான் அந்த பிள்ளைய அவங்க சுமந்திருக்காங்க. இந்த குழந்தை பிறந்தது. முதல் ஒரு மாசம் ரெண்டு மாசம் குழந்தை சிரிக்காது, ஒரு மாதிரி அதுக்கு கண்ணு பார்வை பிக்ஸ் ஆகாது. மூணாவது மாசம் தான் முகம் பார்த்து சிரிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மூணாவது மாசத்தில் தன்னுடைய தாயான லக்ஷ்மியை பார்த்து அந்த குழந்தை சிரித்திருக்கிறாள். அந்த அந்த நொடிதான் என் வாழ்க்கையினுடைய பரிபூரணமான நொடி என்று லக்ஷ்மி சொன்னார். ஒரு மூன்று மாச குழந்தைக்கு தன்னுடைய அம்மாவினுடைய முகம் ஆசிட்ல வெந்து போன முகம்னு தெரியாது. ஏன்னா அந்த முகத்திலிருந்து அது அன்பை மாத்திரம்தான் பார்க்கிறது. அந்த அன்புதான் பெண்ணுக்கான சக்தி. அந்த அன்புதான் பெண்ணிலிருந்து பிறக்கிற ஆணுக்கான சக்தி. இந்த ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் மதித்து, ஒருவர் ஒருவர் ஒருவரது விருப்பங்களுக்கு மதி மரியாதை கொடுத்து ஒன்றாக சேர்ந்து செய்கிற பயணம் தான் வாழ்க்கை பயணம். இதிலே சின்ன சின்ன அவமானங்கள் வரும், இடிந்து விடாதீர்கள். லக்ஷ்மியை நினைத்துக் கொள்ளுங்கள். அவளுக்கு கிடைச்ச அவமானத்தை விட யாருக்கு பெருசா கிடைச்சது? ஒரு பெண் உன்னை வேணான்னு சொல்லிட்டா, ஒரு பையன் உன்னுடைய காதலை மறுதளித்தால் ஒரு அவமானமும் கிடையாது. பிடிக்கலையா, நல்லதா போச்சு, சந்தோஷம், மகிழ்ச்சி. ஏனென்றால் தோழர்களை, கடவுள் நமக்காக ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அது என்ன திட்டம் என்பது கடவுளுக்கு மாத்திரம்தான் தெரியும். இது நடக்கவில்லை என்றால் இதை விட பெரியதாக ஒன்று நடக்கப் போகிறது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் அப்துல் கலாமுக்கு நடந்தது. ஏர்போர்ஸ்ல சேரணும்னு தேர்வுக்கு போனாரு, ரிஜெக்ட் ஆயிட்டாரு.
சுவாமி சிவானந்தரை போய் பார்த்தார். இதை விட பெரிய பதவிகள் உனக்கு காத்திருக்கிறது என்று சிவானந்தர் சொன்ன உடனேயே அப்போதுதான் போய் இந்திய அணுயியல் கழகத்திலே சேர்ந்தார். ஐஎஸ்ஆர்ஓல சேர்ந்து கொண்டார். அதற்கு பிறகு the rest is history. எந்த ஏர்போர்ஸ்ல அவருக்கு வேலை கிடையாதுன்னு சொன்னாங்களோ அந்த ஏர்போர்ஸ், ஆர்மி, நேவி மூன்று தலைவர்களும் சல்யூட் அடிக்கிற ஜனாதிபதியாகவே அவர் உயர்ந்தார். எனவே நண்பர்களை, எதுவும் அவமானம் கிடையாது. உங்களுக்கு தேவையெல்லாம் உங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை, கடமையோடு அந்த கடமையின் பொறுப்போடு வாழ்க்கையிலே நடப்பது ஒன்றுதான்.